ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னா ரப்பர் பேண்டு யூஸ் பண்ணி என்னெல்லாம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம நிறைய யூசஸ் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். டிப் நம்பர் ஒன் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர் பாட்டில் இந்த மாரி இருக்கும். ஸ்கூலுக்கு கொடுப்போம், எங்கேயாவது ட்ராவலிங் டைமில் எடுத்துகிட்டு போவோம். அது பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து நல்லா டைட்டாக தான் இருக்கும். பட் சாய்ச்சோம்னா லீக் ஆகும், வாட்டர் ட்ராப் ஆகும். ஸோ அந்தமாரி டைமில் என்ன பண்ணணுன்னா ஒரு லப்பர் பேண்டை எடுத்துகிட்டு இதைமாரி போட்டுக்குங்க. போட்டுட்டு அந்த லாஸ்ட்டு லைன் இருக்குல்ல, அந்த நான் இப்போ தப்பாக போட்டேன், கொஞ்சம் மேலே இருக்குல்ல, ஸோ அந்த பெரிய லைனு, ஸோ அந்த லைனுக்கிட்ட அதை விட்டுடுங்க. ஒரே ஒரு ரெண்டு நாட்டெலாம் போனாலும் ஒரே ஒரு இது போதும். போட்டு டைட் பண்ணிங்கன்னா நல்லா டைட்டாக முடியுது. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், ட்ராப்பே ஆகலை வாட்ரு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கூ ஸ்கூல் போகிற பசங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னா, அந்த நம்ம சாப் சாப்ஸ்டிக் யூஸ் பண்ணுவோம். ஈஸியாக ஃபுட் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு அப்பளம் பொரிச்சதை எடுக்க, இது நிறைய பேருக்கு யூஸ் பண்ண முடியாது, யூஸ் பண்ண தெரியாது. இதேமாரி ஸ்டிக்கு இல்லைன்னா இந்த ஸ்பூன் ஐட்டமே வந்திருக்கு அப்பளம் எடுக்கிறதுக்கெலாம். அந்த கரண்டி இல்லாதவங்க இதேமாரி ஸ்பூனையே நம்ம அதைமாரி யூஸ் அப்பளம் எடுக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம். இந்தமாரி ஒரே சைஸில் உள்ள ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கங்க. அதை இதேமாரி லப்பர் பேண்ட் போட்டு கட்டிங்க. இது வந்து ரொம்ப டைட்டாக போடாதீங்க, ஜஸ்ட்டு நான் டூ not தான் போட்டிருக்கேன். ஸோ போட்டுட்டு பார்த்திங்கன்னா சாப்ஸ்டிக் மாரி அந்த கிளிப் நம்ம அப்பளம்லாம் பொரிச்சு எடுப்போம்ல, ஸோ அந்த கரண்டி மாரியே இது நார்மல் கரண்டியே யூஸ் ஆகும். நீங்கள் ஈஸியாக அதை எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா சாம்பிராணி போடுவோம், நெருப்பு கீழே விழுந்துரும். அதை எடுக்கிறதுக்கு கூட நம்ம இதை மாரி ஸ்டிக் யூஸ் ஸ்பூனே யூஸ் பண்ணி நம்ம எடுக்கலாம். தேர்ட் டிப் என்னென்னா, இந்தமாரி பாக்கெட்டில் இருக்கிற திங்ஸ்க்கெல்லாம் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பாக்ஸை அரேஞ்ச் பண்ணோம்னா கிச்சன் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வெறும் பாக்ஸு தான் இருக்கும், பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். ஸோ நம்ம அதுமாரி யூஸ் பண்ணாமல் அதையும் இந்தமாரி மாவெல்லாம் பிரித்தோம்னா பாதி கொட்டிட்டு பாதி என்னென்னா இதேமாரி லப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணி வச்சுக்கலாம். கண்டெய்னர் தேவையில்ல. நான் நம்ம எங்கேயாவது ட்ராவலிங்கில் இருக்கோம், இப்போ அங்கங்கேயும் நம்ம பாக்ஸ் எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ இது அதேமாரி டைமிங்லேயோ இல்லை சில விஷயத்துக்கு பாக்ஸ் இல்லை அப்படின்னா இதேமாரி லப்பர் பேண்ட் போட்டு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏர் டைட் நல்லா கொடுக்கும், கட்டியெல்லாம் ஆகாது, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப் போகலாம்.
இதேமாரி நம்ம பென்சில் எழுதிட்டோம்னா எரேசர் தேடுவோம். நம்ம பசங்க பார்த்திங்கன்னா எங்கேயுமே விட்டு வைக்க மாட்டாங்க. நம்மள்ட்ட கேட்பாங்க, அவங்களுக்கு தேவைன்னா நம்ம எடுத்து எடுத்து கீழே போட்டதெல்லாம் எடுத்து எடுத்து ஸ்டோர் பண்ணோம். ஸோ அந்தமாரி டைமில் நம்மளுக்கு தேவைப்படும்ல. சில நேரம் நம்ம வீட்டில் எழுதுகிறப்ப பார்த்திங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் லப்பர் பேண்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏதாவது பாக்கெட்டு பாக்கெட் எல்லாமே ஃபுட் பாக்கெட்லாம் அதில் தானே டே கட்டி கொடுக்குறாங்க. ஸோ அதை எடுத்து வச்சு நம்ம இதேமாரி அழைச்சிக்கலாம். அந்த பின்னாடி பென்சில் இதேமாரி போட்டுட்டு எழுதின பிறகு பார்த்திங்கன்னா நல்லா எரேஸ் ஆகுது. யூஸ் பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா சுத்தமாக எரேஸ் ஆகிடுது. அந்த ப்ளூ கலர் என் பென்சில் உள்ள கலர் ஒட்டிடுச்சு. ஸோ பட் பென்சில் வந்து நல்லா எரேஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு டிப், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மோஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சோப்புக்குன்னு ஒரு பாக்ஸ் வச்சுருப்போம். சோப் பாக்ஸு இருந்தும் அடியில் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஈரம் ஈரம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் சோப்பு சீக்கிரம் கரைஞ்சிரும். இந்த குட்டீஸுங்கெலாம் சொல்லவே வேணாம், நல்லா கரைச்சி விட்டுட்டு வந்துடுவாங்க. ஸோ அந்தமாரி கரையாமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு இதை வாஷ் பண்ணி எடுத்துப்போம். எடுத்தாச்சு. இதேமாரி ரெண்டு லப்பர் பேண்ட் எடுத்துங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி போட்டுடுங்க. போட்டுட்டு அதை வந்து எப்பொழுதும் போல் சோப்பு எப்படி வைப்பீங்க, அந்த பாக்ஸில் வைப்பீங்களா, ஸோ அதேமாரி இந்த லப்பர் பேண்ட் மேலே வைங்க. இதை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அது மேலே சோப்பு வைங்க. இது வழுக்கிட்டு விழுவுமான்னா பாருங்கள், வழுக்காது. அந்த ரப்பர் பேண்ட் நல்லா க்ரிப் தான் தரும். கீழேருந்து அந்த இருக்கிற தண்ணியெல்லாம் இந்த பாக்ஸில் நல்லா ஃபில்டர் ஆகும். நீங்கள் நார்மலாக வச்சு அது ஈரமாகறதுக்கும் இது நல்லா ஃபில்டர் ஆகும். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப், இதேமாரி நம்ம ஏதாவது படிச்சுட்டு இருப்போம், இல்லை பசங்க எழுதிட்டுருப்பாங்க, தி டக்குன்னு பார்த்தோம்னா அந்த பேஜ் விட்டுடுவோம். அந்த பேஜை ஒன்று ஒன்றா தேடிட்டு இருப்போம். ஸோ அதேமாரி இல்லாமல் லப்பர் பேண்டை புக் மார்க்காகவும் யூஸ் பண்ணலாம். இதேமாரி ஃபுல்லாக போட்டுக்குங்க. பாதி நோட்டில் போடாதீங்க, ஃபுல்லாக இதேமாரி எடுத்து விட்டுக்குங்க. இதேமாரி நல்லா க எண்டுக்கு போயிடணும். ஸோ எடுத்தோடனே ஈஸியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பேஜ் படிச்சிட்ருக்கீங்க, ரெஃபர் பண்ணிகிட்டு இருந்தீங்கங்கிறது ஈஸியாக நீங்கள் ஃபைண்ட் பண்ணலாம். இதுவும் பசங்களுக்கும் யூஸ் ஆகும். நம்மளும் படிச்சுட்ருக்கப்ப இல்லை ஏதாவது எழுதி வைப்போம், இன்னைய எக்ஸ்பென்சஸோ இல்லை ஏதோ முக்கியமாக இதை எழுதி வைக்கிறத டக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னா, கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கில் வச்சு கட்டிங் போர்டு யூஸ் பண்ணுறப்ப வழுக்கும். கட்டிங் போர்டு உடன் கூட பரவாயில்ல, சில பேர் பார்த்தா பிளாஸ்டிக் போர்டெலாம் பார்த்திங்கன்னா நல்லா வழுக்கும். அந்தமாரி இல்லாமல் இருக்கணும்னா இந்தமாரி லப்பர் பேண்ட் வந்து எடுத்து ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று போட்டுட்டு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா க்ரிப் தரும், வழுக்கவே வழுக்காது. உங்களுக்கு அப்படியே நான் லைட்டாக அசையுமே தவிர வழுக்கெல்லாம் செய்யாது, நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு டிப்பு பார்க்கலாம்.
இந்தமாரி வாட்டர் பாட்டில் எடுத்துக்கங்க. நம்ம ஜூஸ் குடிச்சிட்டு சோடா ஏதாவது யூஸ் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா இதேமாரி உங்கள்கிட்ட பாட்டில் இருக்கும். அதை நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். கட் பண்ணி இந்த ரேப்பரை கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணுறதுக்கு சிசர் கட்டாக ஆகலைன்னா சிசர்லேயும் நம்ம லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு நைஃப் கத்தி எடுத்துகிட்டு அடுப்பில் காமிச்சோம்னா அந்த ஹீட்டில் நல்லா கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம பென்சில் ஹோல்டராக யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரே பார்ட்டாக இருக்கணும்னா இப்படியே யூஸ் பண்ணலாம். இது ரெண்டு பார்ட்டாக வேணும், ஒரு பக்கம் ஸ்கெட்சு போடணும், இன்னொரு பக்கம் பென்சில் போடணும், ஈஸியாக நம்ம பிரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா இதேமாரி ரப்பர் பேண்ட் போட்டுட்டு ஒரு பக்கம் ஸ்கெட்சு ஒரு பக்கம் பென்சில் அதுமாரி போடுறப்ப நம்மளால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி ஒன்று ஒன்றுத்தையும் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பசங்களுக்கும் அரேஞ்ச்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்க முடியும் நம்மளால். பார்த்திங்கன்னா பே ஒரு செல்ஃப் கொடுத்தீங்கனாலுமே அதில் எல்லாத்தையுமே குப்பை மாரியே போட்டு வச்சுருப்பாங்க. பசங்க ரொம்ப லேசியாக ஃபீல் பண்ணுறாங்களே. ஸோ இதேமாரி ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணி தரவ அவங்களும் அழகாக அரேஞ்ச் பண்ணிப்பாங்க. இன்னும் நீங்கள் அட்ராக்டிவாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதேமாரி ஒரு கிளிட்டர் ஏதாவது க்ளூ வச்சு ஒட்டிட்டு, இல்லை உள்ளன் உள்ளன் இல்லை த்ரெட்டு என்ன இருக்கோ வீட்டில் அதை சும்மா ஏதாவது ஒரு டெக்கரேட் பண்ணிவிட்டு இதேமாரியும் கொடுக்கலாம். அதே பிளாஸ்டிக் கப்பை நம்ம கண் திருஷ்டிக்காக வாசலில், பூஜை ரூமில், வீட்டில் எங்கே வேணாலும் வைக்கலாம். ரொம்ப நல்லது. பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் பண்ணணுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது போடுற லெமனாக கிளாஸ் பாக்ஸ் பவுல் தான் யூஸ் பண்ணுவோம். பாட்டில் மாரி இல்லை கப்பு மாரி யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்மளால் இப்போ செய்யணும்னு ஆசை இருக்கும், பட் கப் அந்த பா கப் வாங்க கிளாஸில் வாங்கணும் அப்படின்னு பார்க்குறப்ப கடைக்கு போவோம், அதுக்கெலாம் டைம் இருக்காது. ஸோ அந்தமாரி டைமில் இந்த பிளாஸ்டிக்குமே யூஸ் பண்ணலாம். கிளாஸ் மாரியே இருக்கும். பத்தாததுக்கு பசங்க தள்ளி விட்டுனாங்க கூட உடையாது. நான் இப்போ இந்த சாட்சி வீடியோ எடுக்கிறனால அந்த வாட்ரு கீழே ஊற்றிட்டு, மற்றபடி அது லீக்கெல்லாம் ஆகாது, நல்லா தான் யூஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். பாய்.